அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மூணே மூணு பூண்டு பல் மட்டும் இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில இத வச்சு நீங்க தூங்கி பாருங்க. 24 மணி நேரமும் பணம் உங்க கையில சேர்ந்துகிட்டே இருக்கும். அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. அந்த அளவுக்கு உடனடியா நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மேஜிக் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாள் சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. இன்னைக்கு நமக்கு திருதியை திதி இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த திருதியை திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல 3 3ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் 3ஆம் தேதி. அடுத்ததா இந்த திருதியை திதி பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 3வது திதி. அந்த வகையில 3 3ங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த திருதியை திதி இருக்கக்கூடிய நாள்ல வர்ற 3 3ங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் 3ஆம் தேதி. அது மட்டும் இல்லாம பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி. இந்த 15ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இந்த வருஷம் 2025. இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். இந்த 369ங்கிறது ஒரு யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். நிக்கோலா டெஸ்லாங்கிறவரு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனை நாம செஞ்சாலும், அதாவது பரிகாரத்தை நாம செஞ்சாலும் அது நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அந்த வகையில இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தேதியிலேயே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 8. அடுத்ததா இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய உடனடி பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நிறைய பேருக்கு 3 நாட்களுக்குள்ள அவசர தேவைக்கான பணத்தை கொடுத்திருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேரு இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி அவங்களுக்கு 3 நாட்களுக்குள்ள அவசர தேவைக்கான பணம் கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தேதியில வர்றது இன்னமுமே அற்புதமான அமைப்பு. இப்படி இந்த நாள் பல அற்புதமான சேர்க்கைகளை கொண்ட அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அந்த வகையில பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க, பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. முக்கியமா அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சாலே போதும். நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 பூண்டு பல் நமக்கு தேவைப்படும். இன்னைக்கு நமக்கு 3 3ங்கிற சேர்க்கை இருக்கிறனால குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த 3ங்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்காக நாம 3 எண்ணிக்கையில பூண்டு பல்ல இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறோம். தோல் இருக்கிற மாதிரி பூண்டு பல் எடுத்துக்கோங்க. முழு பூண்டா 3 பூண்டு எடுத்துக்க வேண்டாம். 3 பூண்டு பல் மட்டும் இருந்தா போதுமானது. தோலோட நமக்கு தேவைப்படும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். முதல்ல உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவைய சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
எனக்கு அவசர பண தேவையெல்லாம் கிடையாது, பண கஷ்டம் தீர்ந்தாலே போதும், பணவரவு அதிகரிச்சாலே போதும்னு சொல்றவங்க உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி உங்களுடைய பண தேவைய சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க உங்க கையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நம்பரை எழுதிக்கோங்க. நீங்க எழுத வேண்டிய நம்பர் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். அதே மாதிரி என்ன நம்பர் எழுதணுங்கிறதும் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும். உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில முதல்ல 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு தேதியிலேயே இன்னைக்கு நமக்கு இருக்கு. அவசர பண தேவையை நமக்கு பூர்த்தி செஞ்சு கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே 781ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த 781ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 781ங்கிற நம்பரை நாம பயன்படுத்தும் போது நமக்கு உடனடியா கை மேல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு நல்ல ஒரு பணவரவை மேஜிக் போல ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர் தான் இந்த 781. சரி, இப்படி கையில மணிக்கட்டு பகுதியில இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் 781ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பூண்டு பல்லுல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. ஒரு பூண்டு பல்ல ஒரு நம்பர் எழுதினா போதும். மொத்தம் நாம இந்த பரிகாரத்துக்கு 3 பூண்டு பல்ல பயன்படுத்த போறோம். 3 ஏஞ்சல் நம்பரை இங்க நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முதல் பூண்டு பல்லுல 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. ரெண்டாவது பூண்டுல 781ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. மூணாவது பூண்டுல 369ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த 3 பூண்டு பல்லையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான பணம், இன்னும் கரெக்டா சொல்லணும்னா அவசர தேவைக்கான பணம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய மாத சம்பளம், லாபம், இது உங்க அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இப்படி கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லும் போது உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அவசரமா தேவைப்படுதுன்னா என்னிடம் 5 லட்சம் ரூபாய் இருக்கிறதுன்னு கூட நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது அப்படிங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி அஃபர்மேஷனை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இதுக்கப்புறமா இந்த 3 பூண்டு பல்லையும் உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. தலகாணி கவருக்குள்ளையும் நீங்க வைக்கலாம். இந்த பூண்டு பல் 3 நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு நாம சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறோம். 3 நாட்கள்னு சொல்லும் போது திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு வரைக்கும் இந்த 3 பூண்டு பல்லும் உங்க தலகாணி கடியில அப்படியே நீங்க வச்சுக்கோங்க.
முதல் நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். ரெண்டாவது நாள் நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த 3 பூண்டு பல்லையும் உங்க கையில வச்சுக்கிட்டு, ஒண்ணு நான் முன்னாடி சொன்ன மாதிரி பணம் உங்க அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரி, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா முதல் நாள் நீங்க என்ன அஃபர்மேஷன் சொன்னீங்களோ அதையே ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லிட்டு திரும்பியும் தலகாணி கடியில வச்சு தூங்குங்க. நாலாவது நாள் நமக்கு செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில இந்த 3 பூண்டு பல்லையும் எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.